தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் நான்கு, இறை வசனங்கள் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் இயேசு கலிலேயாவில் உள்ள கப்பர்நாகும் ஊருக்கு சென்று ஓய்வு நாள்களில் மக்களுக்கு கற்பித்து வந்தார். அவருடைய போதனையை குறித்து அவர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். ஏனெனில் அவர் அதிகாரத்தோடு கற்பித்தார். தொழுகை கூடத்தில் தீய ஆவியான பேய் பிடித்திருந்த ஒருவர் இருந்தார். அவரை பிடித்திருந்த பேய், ஐயோ நாசரேத்து இயேசுவே, உமக்கு இங்கு என்ன வேலை? எங்களை ஒழித்து விடவா வந்தீர்? நீர் யார் என எனக்கு தெரியும். நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று உரத்த குரலில் கத்தியது. வாயை மூடு, இவரை விட்டு வெளியே போ என்று இயேசு அதனை அதட்டினார். அப்பொழுது பேய் பிடித்தவரை அவர்கள் நடுவே விழச் செய்து அவருக்கு ஒரு தீங்கும் இழைக்காமல் பேய் அவரை விட்டு வெளியேறிற்று. எல்லாரும் திகைப்படைந்து, எப்படி பேசுகிறார் பாருங்கள், அதிகாரத்தோடும் வல்லமையோடும் தீய ஆவிகளுக்கு கட்டளையிடுகிறார், அவையும் போய்விடுகின்றனவே என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொண்டனர். அவரை பற்றிய பேச்சு சுற்றுப்புறமெங்கும் பரவியது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் இருபத்தி இரண்டாம் வாரம் செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திர பாரு நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன பண்றாரு? தொழுகை கூடத்தில் இருக்கும்போது என்ன பண்றாரு? பயங்கரமா எல்லாருக்கும் மக்களுக்கு ஞானத்தை போதிக்கிறாரு. ஓகேங்களா? கடவுளுடைய வார்த்தையை வந்து கற்பிக்கிறாரு. அப்படி பண்ணும்போது பேய் பிடிச்ச ஒருத்தர் வந்திருக்க ஏசப்பா பார்த்து என்ன சொல்லுது பாரு, பேய் பேய் கண்டுபிடிச்சிச்சுங்க. ஏசப்பா எனக்கு தெரியும், நீங்க தான் கடவுள்னு தெரியும், உமக்கு இங்க என்ன வேலை, எங்களெல்லாம் கொலைக்கிறது தான் வந்தீங்களா அப்படின்னு சொல்லி பேய் கத்துது பாருங்க. பேய் கண்டுபிடிச்சிச்சு ஏசப்பா வந்து எவ்வளோ பெரிய ஆளுன்னு. ஆனால் நம்ம ஆளுங்க என்ன பண்றதில்ல, கண்டுபிடிக்கிறதே இல்லை. டெய்லி கோவிலுக்கு போகிறோம், டெய்லி ஜெபமாலை சொல்கிறோம், ஆனால் ஏசப்பாவை கண்டுபிடிக்கிறது இல்லை. ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணோம், உள்ளார இறங்கி போய் ஏசப்பாவை நம்ம கண்டுபிடிச்சி அவரை நம்பினா மட்டும்தான் நமக்குள்ளே இருக்கிற பேயெல்லாம் ஓடும். ஓகேங்களா? நீங்கள் நமக்குள்ள எந்த பேய் இல்லையே, நான் கோயிலுக்கு போனேனே, எனக்குள்ளே பேய் இருந்தால் தான் நான் கோயிலுக்கு போக முடியாதுல்ல அப்படின்னு நினைக்கலாம். கிடையாது. பேய்ங்கிறது என்னது? தீய எண்ணங்கள், தீய செயல்கள் செய்கிறது எல்லாமே தான் பேய், பேயுடைய செயல்கள். ஓகேங்களா? ஸோ அதெல்லாமே நம்மளை விட்டு போனால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், நாம ஏசப்பாவை நோக்கி செல்ல முடியும். அதுக்கு ஏசப்பாவால் மட்டும்தான் நமக்குள்ள இருக்கிற பேயை ஓட்ட முடியும். ஸோ அவரை நோக்கி மன்றாடி நமக்குள்ள இருக்கிற தீய எண்ணங்கள், தீய செயல்களை விரட்டுவோம். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுவுக்கே புகழ். இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.